வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. லக்னத்தில் ஏழு எட்டாம் இடத்துல இருந்தால் வலுவான செவ்வாய். அப்போ செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்கிறது தான் சிறப்பு. ஏழு எட்டில் செவ்வாய் இருந்தால் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் எது இருந்தாலும் ஏழு எட்டில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு திருமணம் செய்யலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் தோஷம் உள்ளதே தான். அதாவது செவ்வாய் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்குது, ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, அதனால் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. செவ்வாய்னா செவ்வாய் தோஷமே தான். அதனால் அப்படி இல்லாததை கட்டலாம் அப்படின்னு சொன்னால் கேட்க வேண்டாம். செவ்வாய் உள்ளதையே திருமணம் செய்யலாம். சரியா? இன்னொன்று வகை என்னன்னா, நம்ம ரெண்டாம் இடத்துலையோ செவ்வாய் வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ இருந்தால் செவ்வாய் தோஷ பரிகார செவ்வாய் தான். அப்போ வந்து சு சுத்த ஜாதகத்துக்கே கூட திருமணம் செய்யலாம். ஏன்னா பரிகாரம் செய்துட்டால் அந்த சாந்தம் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சுத்த ஜாதகத்துக்கும் கொடுக்கலாம், செவ்வாய் தோஷம் உள்ளதுக்குமே கொடுக்கலாம். இது வந்து பரிகார செவ்வாய் அப்படிங்கிறது. ஏழு எட்டில் இருக்கும்போது வலுவான செவ்வாய் அப்படிங்கிறது அதை பார்த்து தான் நம்ம திருமணம் செய்யணும். செவ்வாய் இருக்கிறத வலுவாக இருக்கக்கூடிய செவ்வாயை செவ்வாய் தோஷமே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டால் நாளைக்கு பிறகு ஏதோ ஒரு பிரச்சனைகள் ம என்னென்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு வேற்றுமைத்தனமே இருந்துக்கிட்டு இருக்கும். அது மிகப்பெரிய சண்டையாக மாறும், ஆக்ரோஷத்தன்மைகளெல்லாம் வரும். அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறதே இழந்துடும். அதனால தான் வலுவான செவ்வாய் இருக்கிறத வலுவான செ செவ்வாய் வந்து பரிகார செவ்வாய் எடுத்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் பரிகார செவ்வாவும் எடுக்கலாம், வலுவான செவ்வாவும் எடுக்கலாம். ஆனால் செவ்வாய் இல்லாததை மட்டும் திருமணம் செய்ய வேண்டாம். இது செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு விரிவாக அந்த இதை பார்த்து செய்யுங்க, அதுதான் நல்லது. செவ்வாய் வந்து இருக்கிறவங்களா பார்த்து பண்ணுறது சிறப்பு. நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.